வணக்கம் தோழர். போர் ஆபத்தானது, போர் கொடூரமானது, போர் செய்கிற நாடையும் எதிர்கொள்ளுகிற நாடையும் கொன்றொழிப்பது, போர் குழந்தைகளையும் பெண்களையும் மொத்தமா முடிக்கும். சோ போர் பேராபத்தானது. ஆனால் இந்த உலக நாடுகள்ல வல்லரசுகள் வேண்டுமென்றே ஆயுத வியாபாரம் செய்வதற்கென்றே மற்ற நாடுகள் மீது போரை வலுக்கட்டாயமாக திணிக்கிறது. அமெரிக்கா இதே பொழப்பு தான். அது ஒரு ஆயுத வியாபாரம் செய்கிற ஒரு ரவுடித்தனத்தை அமெரிக்கா செய்கிறது. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திடீர்னு ஈரான் தாக்குதலை தொடர்ந்து இருக்கிறது இஸ்ரேல் மேல. இஸ்ரேல் இதுவரை பக்கத்துல இருக்கிற பாலஸ்தீனத்தை கொன்று அழித்து குழந்தைகள் பெண்கள்னு ஒரு இன அழிப்பையே செய்து முடித்தது இஸ்ரேல். அந்த இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடர்ந்து இருக்கிறது. சர்ரு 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 சர்ருன்னு ராக்கெட்டுகளும் இங்க ட்ரோன்ஸும் பறந்துட்டு இருக்கு. மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. இது 2 நாளா நடந்துட்டு இருக்கு. எதனால இந்த போர்? தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலை எச்சரிச்சுட்டே இருந்தது, போரை நிறுத்து, இவங்க மேல அடிக்காத, நாங்களும் அப்புறம் அடிப்போம் அப்படின்னு குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோடு தொடர்ந்து பாலஸ்தீனுக்காக வெளிப்படையாக எச்சரிச்சிட்டு இருந்த ஒரு நாடு தான் ஈரான். அதனாலதான் ஈரானுடைய அதிபரை கொலை செஞ்சாங்க. ஆனா அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி முடிச்சு விட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். மிக சமீபத்தில் 2 மாசத்துக்கு முன்னாடி அது ஒரு ஆக்சிடென்ட் முடிச்சுட்டானுங்க. இப்போ இந்த 2 நாடுகளுக்கும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்குது. ஏன் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி முந்தா நாள் அதிகாலை ஒரு 3:30 மணி இருக்கும். இந்த இஸ்ரேல் என்ன பண்ணுது, ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துது. மிகப்பெரிய தாக்குதலை நடத்துது. எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காத ஒரு காலகட்டத்துல திடீர்னு ஒரு 3:30 மணிக்கு அதிகாலையில எல்லோரும் உறங்கி கொண்டிருக்கிற போது ஒரு பெரிய தாக்குதலை நடத்துது. இதுல ட்ரோன்கள் மூலம் தொடர்ந்து குண்டு வீசப்பட்டதுல அணு ஆராய்ச்சி நிறுவனத்தின் மீது, அந்த அணு ஆராய்ச்சி கழகத்தின் மீது குண்டு போட்டாங்க. அதுல 6 முக்கியமான மூத்த விஞ்ஞானிகள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஒரு அணு ஆய்வு நிறுவனமே அழிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இராணுவ தளபதிகள் குடியிருப்புல குண்டு போட்டிருக்காங்க. அதுல 3 முக்கியமான இராணுவ தளபதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதுக்கப்புறம் ஈரான் தானும் குண்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேற்றெல்லாம் பயங்கரமான அதிரடியா சரவடியா குண்டுகளை விடாம அடிச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஈரான் குண்டு போட்ட உடனே இஸ்ரேல் வேடிக்கை பார்க்காது. அது ஏற்கனவே நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்கு, அமெரிக்கா கிட்ட நிறைய வாங்கி குமிச்சு வச்சிருக்கு. அதை என்ன ஒரு பெரிய அவங்களுக்கு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா, வருகிற ஏவுகணைகளை, வருகிற ட்ரோன்ஸை உடனே இடைமறித்து தாக்கி அழிக்கிற எல்லாமே அவங்க கையில இருக்கு. முக்கியமான எல்லா கருவிகளும் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த போரின் போது கூட, இந்த 2 வருஷம் நடந்த போரின் போது கூட $3 ட்ரில்லியன் அளவுக்கு அமெரிக்கா கிட்ட ஆயுதம் வாங்கினதா இந்த இஸ்ரேல் அப்படின்னு தெரியும். இதுல கோபம் அடைந்த ஈரான், இஸ்ரேல் எங்கள் மீது தேவையில்லாமல் போரை திணிச்சிருக்கு, காயமடையாம இந்த போர் முடியாது, இஸ்ரேலை காயமடையாம நாங்க இந்த போரை முடிக்க மாட்டோம் அப்படின்னு இங்க ஈரான் சபதம் எடுத்திருக்கு. இப்போ ரெண்டு நாடுகளும் மாறி மாறி குண்டு போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப ஈரான் எந்த லெவல்ல இருக்கு? நேற்று அதிகாலையில இருந்து கடுமையான இராணுவ தாக்குதல்களை முன்னெடுத்திருக்கிறது ஈரான். அதுல இந்த ஆபரேஷனுக்கு அவங்க வச்சிருக்கிற பேரு ட்ரூத் ப்ராமிஸ் அப்படின்றது. உண்மையான சத்தியமான வேலை, உண்மையான சத்தியங்க, நாங்க அவனை அடிச்சு காலி பண்ணுவோம். இந்த ஆபரேஷனுக்கு ஈரான் வைத்திருக்கிற பேர். அவங்க ரைசிங் லைன் அந்த ஆபரேஷனுக்கு வச்சிருக்கிற பேரு. யாரு? இஸ்ரேல். அப்ப தொடர்ந்து ரெண்டு நாடுகளும் சண்டையில இருக்கு. இப்ப ஈரானுடைய நிலைமை என்ன அப்படின்னா, 6 இடங்களில் திட்டமிட்டு தாக்குதல்களை ஈரான் நடத்துது. அந்த 6 இடங்கள் என்ன அப்படின்னா, முக்கியமான பொருளாதார தளங்களை உடைப்பது, இராணுவ தளங்களை உடைப்பது, பாதுகாப்பு மைய கட்டிடங்களை சிதைப்பது, நிதி அமைச்சக கட்டடங்களை சிதைப்பது, அவங்களுக்கு எதெல்லாம் முக்கியமான கட்டடமோ அதையெல்லாம் சிதைப்பது, தலைநகர்ல பல குண்டுகளை போடுவது. ஒரு பயங்கரமான பிளானோட இவங்களும் நேத்துல இருந்து குண்டுகளை வீசிக்கிட்டே இருக்காங்க பாருங்களே. இஸ்ரேல் ஏற்கனவே சொன்னதுதாங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஏவுகணைகளை அனுப்புனாலும் ட்ரோன்ஸ் அனுப்புனாலும் அதை இடைமறித்து தாக்கி அழிக்கக்கூடிய பல கருவிகள் அவங்க கிட்ட இருக்கு. ஆனா இப்ப என்ன அங்க முக்கியம், ஈரானுடைய படையில என்ன முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னா, அனுப்புற அந்த ராக்கெட்ஸ் இருக்குல்ல, அந்த ஏவுகணைகள் இருக்குல்ல, அதுல சிறப்பு வாய்ந்த சில அம்சங்களை ஈரான் வச்சிருக்கு. வார்ஹெட்ல ரொம்ப ஸ்டைலாவும் ரொம்ப பலமாவும் ஈரான் இருக்கு. அது என்ன வார்ஹெட் அப்படின்னா, அனுப்புற ராக்கெட்ல இந்த வெடிமருந்தையும் அது எவ்வளவு பாதிப்பையும் உருவாக்கும் என்பதை பேசுவதுதான் வார்ஹெட். எவ்வளவு மருந்தை வச்சு எவ்வளவு வெடிமருந்தை வச்சு அனுப்ப முடியும், அது எவ்வளவு தூரத்துக்கு அழிக்கும், இந்த ரெண்டையும் குறிப்பிடுறதுக்கு பேர் தான் வார்ஹெட்னு பேர். இந்த வார்ஹெட்ல எப்படி இருக்குன்னா, 1 டன் அளவுக்கு வெடிமருந்தை ஏத்திட்டு போற அளவுக்கு இங்கே ஏவுகணைகளை தயாரிச்சு வச்சிருக்கு இந்த ஈரான். இப்ப நீங்க யோசிங்க, ஒரு 100 ராக்கெட்டை விடுறோம், ஒரு 100 ஏவுகணைகளை விடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 90 கூட நீ அழிச்சிட்ட, வெறும் 10 ஒரு ஏவுகணை ஊருக்குள்ள விழுந்தா அதுல 1 டன் வெடிபொருள் இருக்கு. ஒரு 10 மாடி கட்டடம் தரிசா போயிரும், தரமட்டமா போகும். ஒரு 2000-3000 பேர் செத்து போவாங்க ஒரே ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னா. அதுதான் இங்க பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இஸ்ரேலுக்கு. இப்ப ஈரான் என்ன பண்ணுதுன்னா, மிக சமீபத்துல இந்த வார்ஹெட் இருக்குல்ல, அந்த வார்ஹெட்டை இன்னும் வலிமைப்படுத்திருக்கு. என்ன பண்ணிருக்கு, இந்த வார்ஹெட்ல 2 டன் வெடிமருந்தை ஏத்திட்டு போறதுக்கு இதை வலுவா தயாரிச்சு அதை பயிற்சியும் பண்ணி அதை வெற்றிகரமா சக்சஸ் ஆகி ஆயுதங்களா திருப்பிச்சு கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட இந்த ஏவுகணைகளை தயார் பண்ணி வச்சிருக்கு ஈரான். இப்ப என்னன்னா, இப்ப 2 டன்னுன்னா எவ்வளவு பெரிய வெடிமருந்து விழுந்தா ஒரு ஏரியாவே காலி ஆயிரும். இப்ப அதை அனுப்புறதுக்கு, தொடர்ந்து அனுப்புறதுக்கு ஒரு திட்டமிடலை முன்வைத்து நேத்துல இருந்து வேலை நடந்துட்டு இருக்கு. இப்ப அதுல 1-2 தவறி விழுந்தா கூட மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தும்னு இஸ்ரேலுக்கும் தெரியும். அதனால இஸ்ரேல் அரசு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பதுங்கு குழியில, பதுங்கு சுரங்கத்துல உள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, உள்ள போய் பாதுகாப்பா இருந்துக்கோங்க, வெளியே இருக்காதீங்க, அது பாதுகாப்பு இல்லை என்று இஸ்ரேல் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கு. ராத்திரியும் பகலும் விடாம சர்ரு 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 சர்ருன்னு போறதுனால மக்கள் ஒரு பெரிய அச்சத்துல நமக்கு இருக்கிறாங்க. இஸ்ரேல் மக்கள், நமக்கு எந்த மக்கள் கவலைப்பட்டாலும் நம்ம கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதிகார வர்க்கம் அவங்க அதிகார வெறிக்கி இப்படி எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. இப்ப நேற்று முழுக்க என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இரவு முழுக்க அந்த மக்கள் இந்த பதுங்கு குழிகளுக்குள்ளேயே கடந்திருக்கிறாங்க. இதுல என்ன வரைய கூத்துனா, அமெரிக்காவின் தூதரு வாழ்வா சாவான்ற நிலைமைக்கு ஆயிருக்காரு இந்த இஸ்ரேல்ல. இஸ்ரேல் நாட்டுக்கான அமெரிக்க தூதரு ராத்திரி புறம் தூங்காம பதுங்கு குழிக்குள்ள பதுங்கி கிடந்திருக்காரு. அதை அவர் எக்ஸ்தலத்துல நொந்து நூடுல்ஸ் ஆகி போட்டிருக்காரு. அந்த அமெரிக்க நாட்டினுடைய தூதருடைய பேரு மைக் ஹக்கபி அவர் பேர். அவர் என்ன பண்ணிருக்காரு, அரசாங்கம் சொல்லிடுச்சு பாதுகாப்பு இல்லைன்னு. கொஞ்ச நேரம் அவர் தூதரக கட்டடத்துல இருக்காரு. நிறைய விசில் சவுண்டு சம் சைங் சைங்னு வந்து விழுகுது, ட்ரோன்ஸ் வந்து விழுகுது. பயந்துட்டாரு. உடனே ஓடி போய் பதுங்கு குழியில இருந்துட்டாரு. இப்படி ராத்திரி முழுதும் தூங்க முடியாம ஓடி ஓடி பதுங்கு குழிக்குள்ள 5-6 முறை உள்ள போய் ஒளிஞ்சுக்க வேண்டி இருந்தது. நேற்று இரவு மிகவும் கொடூரமாக இருந்தது. இன்றைக்கு இரவாவது அமைதியாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனா அது நடக்குமான்னு எனக்கு தெரியலன்னு அவரு பொது வழியில எழுதியிருக்காரு, அதாவது சமூக வலைத்தளத்துல எழுதியிருக்காரு. அது இன்னைக்கு பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அப்ப அமெரிக்க தூதரை ஓட ஓட விரட்டி தூக்கம் இல்லாம ஆக்கியிருக்கு இந்த ஈரானுடைய தாக்குதல். அப்ப இதுல ஒண்ணு தெரியுதுங்களா? தேவையே இல்லாம ஒரு பெரிய பிரச்சனையை இழுத்து வச்சிருக்கு இஸ்ரேல். பக்கத்துல இருக்கிற நாடை கொன்று ஒழிச்சிட்டு கடைசி குழந்தை இருக்கும் வரையும் நாங்கள் அழிப்போம் அப்படின்னு சொன்னதான் இஸ்ரேல். இந்த இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த போதுன்னு அமெரிக்கா துடிக்குது. அமெரிக்கா வந்து எச்சரிக்குது, நீங்கள் மிகப்பெரிய பின்விளைவுகளை சந்திக்க கூடும்னு. இந்த அமெரிக்கா தான் இந்த இஸ்ரேல, இந்த இஸ்ரேல் மீது ஐநா சபை பல முறை தீர்மானம் கொண்டு வருது, உடனே போரை நிறுத்தணும், பாலஸ்தீன் மக்களுக்கு உடனடியாக உணவு கொடுக்கணும், அந்த குழந்தைகளை காப்பாற்றணும், அவங்களுக்கு அடிப்படை தேவை கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், மின்சாரம் கொடுக்கணும், எக்கச்சக்கமா அவங்க ரூலை போட்டு கொண்டு வர்றாங்க. இவங்க தனக்கு இருக்கிற வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி அதை ஃபுல்லா காலி பண்ணிட்டு போயிருது அமெரிக்கா. ஒவ்வொரு முறையும் இஸ்ரேலை காப்பாற்றக்கூடிய கேடுகட்டத்தனத்தை இந்த அமெரிக்கா செஞ்சுட்டே இருக்கு. அப்ப இந்த முறை என்ன அப்படின்னா மிரட்டுது ஈரானை. ஈரான் பதிலுக்கு என்ன பண்ணிடுச்சுன்னா, இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, என்னை தொட்டுட்ட உனக்கு காயமடையாம நான் விடவே மாட்டேன், 10ல ஒரு குண்டு அடிச்சாலும் நீ காலி தானே, உனக்கு காயத்தை ஏற்படுத்தும் தானே, அதை நான் செய்வேன் அப்படின்னு கடுமையா எச்சரிச்சிருக்காங்க. அதோட அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் வாயை மூடிக்கோ, உங்களுக்கெல்லாம் பேச தகுதியே கிடையாது, நீங்க ஏதாவது பேசலாம், அட்வைஸ் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினைச்சுக்கிட்டு இஸ்ரேல் பக்கத்துல போய் நின்னீங்கன்னா உங்கள் மீதும் போர் தொடுப்பதற்கு தயங்க மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இங்கேயே ரெண்டு பிரிவா இருக்கிறாங்க ஈரான்ல கூட. ஒரு பிரிவா அடிங்க, அடிச்சு நோத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பிரிவு தேவையில்லாத போர் இதற்கு அப்படின்னு பேசிட்டு இருக்கிற குரூப்பும் இருக்கு. இதுக்கு இடையில இன்னும் பல முக்கியமான விஷயங்கள் நடக்கு, அது தேவைப்பட்டால் பின்னாளில் சொல்றேன். ஒரு முக்கியமான தலைவர், நம்பிக்கைக்குரிய தலைவர் இஸ்ரேல் பக்கத்துல நிக்கிறாரு, ஈரான் பக்கத்துல நிக்கல. அவர் ஒரு முஸ்லீம். இன்னும் சொல்ல போனா முக்கியமான தலைவர், தூதரினுடைய பேரன் என்று சொல்லப்படுகிறவர். தேவைப்படுகிற போது அதையும் நம்ம பேச வேண்டியிருக்கும். இப்போதைக்கு ஈரான் அடிச்சு வெளுத்துக்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய தாக்குதல் நடக்கும்னு. ஸோ சொந்த நாட்டு மக்களை ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கான சும்மா சரமாரியான தாக்குதல் நடத்தியிருக்கு, ருத்ர தாண்டவம் ஆடி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத போர். போர் எப்போதும் மனித குலத்திற்கு அழிவைத்தான் தரும்.